Back to my channel. So நம்ம இதில் வந்து Madras High Court recruitment. Madras High Court recruitment மாவட்ட வாரியாக காலிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த காலிடங்களுக்கு எழுத்து தேர்வு அப்படின்றது நம்ம ஆகஸ்ட் மந்தில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தொடர்ந்து வந்து நம்ம வீடியோ கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது இது பார்ட் 12க்கான வீடியோ. ஆல்ரெடி 11 பார்ட் வீடியோ வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். பிளேலிஸ்ட்டுடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இல்லைனாலும் நீங்கள் டேரெக்டாக யூடியூபுடைய பிளேலிஸ்ட்டில் போயிட்டு ஃபஸ்ட்டு உள்ள MHC 2024 பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம். இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கேள்விகள் கண்டிப்பாக எக்ஸாமினேஷன் வந்து இடம்பெறும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு மெட்டீரியலை பை பண்ணி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Office assistant, masalchi, driver, night watchman, watchman, examiner, reader, bailiff எல்லா போஸ்டிங்ஸும் நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டடி மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் பேட்ச் வந்து மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் அப்படின்றதையும் நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போயும் வந்து அதே ஒரு ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். டெஸ்ட் பேட்ச் மட்டும் வேணும் அப்படின்னா தனியாக நீங்கள் ஜாயின் பண்ணி டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிட்டு டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்கான டெஸ்ட் பேட்சும் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்கான டெஸ்ட் பேட்சும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. போத் எக்ஸாமினேஷனுக்கான study material plus test batch அப்படின்றதும் நம்மக்கிட்ட ஃபுல் வியூவில் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். உலகத்திலேயே தமிழ் மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது பார்த்தீங்கன்னா மலேசியா. ஸோ உலகத்திலேயே தமிழ் மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. ஸோ நடந்து முடிந்த 2021 எக்ஸாமினேஷனில் இந்த கேள்வி அப்படின்றது கண்டிப்பாக வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ உலகத்திலேயே தமிழ் மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு வந்து மலேசியா. அடுத்தது உலக தமிழ் மாநாடுகள். நம்ம ஃபஸ்ட்டு வந்து மலேசியா பார்த்தோம். எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கோலாலம்பூரில் 1966 நடந்திருக்கு. அடுத்ததாக 1968 சென்னையில் வந்து நடந்திருக்கு இரண்டாவது உலக தமிழ் மாநாடு. ஸோ மூன்றாவதாக பாரிஸில் வந்து நடந்திருக்கு 1970 ஃப்ரான்ஸில் வந்து பாரிஸுன்ற இடத்துல வந்து நடந்திருக்கு 1970. அடுத்தது நான்காவது உலகத்தமிழ் மாநாடு இலங்கையில் நடந்திருக்கு 1974 யாழ்ப்பாணத்தில். அடுத்தது 1981 இந்தியாவில் மதுரையில் வந்து நடந்திருக்கு. தமிழகத்தில் மதுரையில் நடந்திருக்கு 1981. அடுத்தது மலேசியா. ஸோ மலேசியாவில் 1987 கோலாலம்பூரில் நடந்திருக்கு. அடுத்தது ஏழாவது உலக தமிழ் மாநாடு 1989 மொரிஷியஸில் நடந்துச்சு. அடுத்தது எட்டாவது உலகத்தமிழ் மாநாடு இந்தியாவில் தஞ்சாவூரில் வந்து நடந்துச்சு 1995. ஸோ ஓவராலாக வந்து செம்மொழி மாநாடுகள் வந்து நடந்துச்சு. இதில் வந்து செம்மொழி மாநாடு 2010. ஸோ லாஸ்ட்டாக வந்து நடந்தது 2010 கோயம்புத்தூரில் நடைபெற்றது. ஸோ 2010 உலகத்தமிழ் மாநாடு வந்து நடத்துனாங்க. எங்கன்னா கோயம்புத்தூரில். ரத்தம் உறைவதற்கு தேவைப்படுவது. ஸோ ரத்தம் உறைவதற்கு தேவைப்படுது vitamin K, calcium, iron. So இது எல்லாமே வந்து சேர்ந்தது தான் ரத்தம் உறைதலுக்கு தேவைப்படுது. இதில் வந்து நமக்கு ஆல் the above அப்படின்றது தான் சரியான விடை. ஸோ எல்லாருமே ரத்தம் உறைதல் தேவைப்படுவது விட்டமின் கே தான் நினைப்பீங்க. ஆனால் இது மூணுமே இருந்தால் மட்டும்தான் வந்து ரத்தம் உறைதலுக்கு தேவைப்படுறது. ஸோ மேற்கொண்டு அனைத்தும் அப்படின்றதே சரியான விடை.
பெரிபெரி என்னும் நோய் எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறது? Vitamin B1. Beriberi என்னும் நோய் எந்த வைட்டமின் குறைபாட்டால் ஏற்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் B1. ரத்தம் உறைவதற்கு உதவும் வைட்டமின் விட்டமின் K. So ரத்தம் உறைவதற்கு அப்படின்னா வைட்டமின் K. ரத்தம் உறைவதற்கு தேவைப்படுவது அப்படின்னு கேட்டாங்கன்னா விட்டமின் K, calcium, iron இது மூணுமே வேணும். ஸோ ரத்தம் உறைவதற்கு தேவைப்படும் வைட்டமின் எதுன்னு கேட்டாங்கன்னா வைட்டமின் K. So அடுத்தது ஸோ வைட்டமின் நோயின் பெயர், வைட்டமின் தாதுப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். வைட்டமின் ஏ மாலைக்கண் நோய், முட்டை, பால், கேரட், பப்பாளி. ஸோ இதெல்லாம் வந்து தாதுப்பு கொண்ட உணவுகள், வைட்டமின்கள். ஸோ இதில் இருக்கிற உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா குறிப்பிட்ட நோய்கள் வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த உணவுகளை வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்தது வைட்டமின் பி பார்த்திங்கன்னா பெரிபெரி, பால், பட்டாணி, தானியங்கள், பச்சை காய்கறிகள். ஸோ இது எல்லாமே வைட்டமின் பி நிறைந்த புரதப் பொருட்கள். அடுத்தது வைட்டமின் சி ஸ்கர்வி, நெல்லிக்காய், ஆரஞ்சு, எலுமிச்சை, தக்காளி. ஸோ நெல்லி, ஆரஞ்சு, எலுமிச்சை, தக்காளி. வைட்டமின் சி வந்து இது எல்லாமே ஸ்கர்வி நோயை வந்து குணப்படுத்துறதுக்கான வைட்டமின்கள் மற்றும் தாது உணவுப் பொருட்கள். அடுத்தது வைட்டமின் இ வந்து பார்த்திங்கன்னா மலட்டுத்தன்மை, ஆப்பிள், கோதுமை, பச்சை காய்கறிகள். வைட்டமின் கே இரத்த கசிவு, பச்சை காய்கறிகள், தக்காளி, முட்டைக்கோஸ். அடுத்தது அயோடின், முன்கழுத்து கடலை, அயோடின் கலந்த உப்பு, மீன், காய்கறிகள். இரும்பு பார்த்திங்கன்னா இரத்த சோகை, ஆப்பிள், கத்திரிக்காய், கொய்யா, பேரிச்சை, கீரை வகை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நோயின் பெயர். நோயின் பெயர் காரணி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ காரணி கண்டிப்பாக வந்து எக்ஸாமினேஷன் வந்து கேட்குறாங்க. இந்த நோயுடைய அந்த சிம்டம்ஸ் கூட வந்து கேட்கலாம். அதனால் டெங்கு காய்ச்சல் பார்த்திங்கன்னா வைரஸ். டெங்கு காய்ச்சல் அப்படின்றது வந்து ஒரு வைரஸ், ஃப்ளேவி வைரஸ் அப்படின்ற ஒரு காரணியால் வந்து ஏற்படுது. அடுத்து பன்றி காய்ச்சல் H1N1, இது வந்து பார்த்திங்கன்னா வைரஸ், இதுவும் இன்ஃபுளுயன்சான்னு சொல்லுவாங்க. இது ஸ்வைன் ஃப்ளூ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பன்றி காய்ச்சல் H1N1. அடுத்தது நோயின் பெயர், உருவாக காரணிகள். ஸோ வயிற்றுப்போக்கு பாக்டீரியா மற்றும் ஒட்டுண்ணிகள் மூலியமாக வந்து ஏற்படுது. சலமெல்லா, சிக்கெல்லா மற்றும் ஈ கோலி. ஸோ இது எல்லாமே வயிற்றுப்போக்குக்கான பாக்டீரியாவை மற்றும் ஒட்டுண்ணிகள். வயிற்றுக்கடுப்பு சிகாலாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. பாக்டீரியா சிகோல்லா பாக்டீரியா மூலியமாக வந்து பரவுது. அடுத்தது டைஃபாய்டு காய்ச்சல், பாக்டீரியா சல்மோனல்லா. ஸோ சல்மோனல்லா அப்படின்ற ஒரு பாக்டீரியாவில் தான் டைஃபாய்டு காய்ச்சல் வந்து ஏற்படுது. அடுத்தது cholera, bacteria Vibrio cholera. So இதனுடைய உருவாக்கக்கூடிய காரணி வந்து பார்த்திங்கன்னா விப்ரியோ காலரா. அடுத்து வந்து ஹெப்பாட்டிசிஸ் ஏ. ஹெப்பாட்டிசிஸ் ஏன்னு பார்த்தீங்கன்னா வைரஸு ஹெப்பாட்டிசிஸ் மூலியமாக ஏற்படுது, அதனுடைய காரணி. அடுத்து hepatitis E, virus hepatitis E மூலியமாக இந்த நோய் காரணி வந்து ஏற்படுது. ஸோ இது எல்லாமே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்துருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது சம்மந்தமான நோட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஸோ இண்டிவிஜுவலாக நம்ம ரெகுலர் கிளாஸஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலும் சரி, இது பார்ட் 11க்கான வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு. இது அடுத்து பார்ட் 12க்கான வீடியோ. தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். தொடர்ந்து இனிமேல் வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது அப்டேட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.